தாம் முன் செய்த வினை தாமே அனுபவிப்ப பூந்தாமரையோன் பெருவழியே வேந்தை ஒற்று உறுத்தாரை என் செயலாம் ஊர் எல்லாம் ஒன்றா வெறுத்தாலும் போமா விதி. இழுக்குடைய பாட்டிற்கு இசை நன்று சாலும் ஒழுக்கம் உயிர் வளத்தின் நன்று வழுக்குடைய வீரத்தின் நன்று விடாநோய் பழிக்கஞ்சான் தாரத்தின் நன்று தனி ஆறிடும் ஏழும் மடுவும் போலாம் செல்வம் ஆறிடும் ஏறிடும் மாநிலத்தே சோரிடும் தண்ணீரும் ஆறும் தருமமே சார்பாக உன்னீர்மை வீரும் உயர்ந்து வெட்டனவே மெத்தனவே வெல்லாமாம் வேளத்தில் பட்டுருவும் கோல்பஞ்சில் பாயாது நெட்டிருப்புக்கு பாறைக்கு நெக்கு விடா பாறை புசுமர வேருக்கு நெக்கு விட கல்லானை ஆனாலே கைப்பு ஒன்றுண்டாயின் எல்லாமும் செல்வம் கதிர்கொள்வார் எல்லானை எல்லானை நில்லாளும் வேண்டால் மன்றீடெடுத்த தாய் வேண்டா செல்லாது அவன் வயிற்றாயிற் கூவாதே காக்கி மரமுள்ள மக்களு மக்களும் ஏவாதே நின்றுணர்வார் தாமுளரே தூவா நரைத்தாலும் நன்றாக வித்தனவே பேதைக்கு உரைத்தாலும் தோன்றாது உணர்வு நடு நண்டு சிற்பி வைகதலே நாச முருங்காலத்தில் கொண்ட கருவழிக்கும் கொள்கை போல் முந்துடி போதம் தனம் கல்வி போற்றவரும் காளமயில் மாதர் போல் வைப்பனா வைப்பார்வனும் வினைப்பயனை வெல்வதற்கு வேதம் முதலாம் அனைத்தாயன் உலகத்துக்கு இல்லை நினைப்பதென்ன கண்ணுருவதல்லால் கவலைப்படையல் நெஞ்சில் விண்ணுருவாக்கில்லை அதே நன்றென்றும் தீதென்றும் நான் என்றும் தானென்றும் அன்றென்றும் ஆமென்றும் ஆகாதே நின்ற நிலை நின்ற நிலை தானதாம் தடு தத்துவமாம் சம்பரத்தார் யாக்கைக்கு போனவா தேடும் பொருள் முப்பதாம் ஆண்டளவில் மூன்று மூன்றற்று ஒரு பொருளை தப்பாமல் தன்னுள்ள பெறானாயின் செப்பும் களை அளவே ஆகுமாம் காரிகைகள் தங்கள் முளை அளவே ஆகுமாம் ஒப்பு தேவர் குரலும் ஒரு நாள் ஒரு திருநான் மறைமுடிவும் மூவர் தொழிலும் மணிமொழியும் கோவை திருவாசகமும் திருமூலர் சொல்லும் ஒரு வாசகமென்றுணர்.